கஸ்தூரி மணம் கமழும் இறைவாசல், கஸ்தூரி மணம் கமழும் இறைவாசல், அது திருமறையின் ஒளி வீசும் பள்ளிவாசல். பள்ளிவாசல் தொழுகை பள்ளிவாசல். கஸ்தூரி மணம் கமழும் இறைவாசல், அது திருமறையின் ஒளி வீசும் பள்ளிவாசல். மதீனா மாநபியில் சிறப்பும் புகழ் மணக்க, மதீனா மாநபியில் சிறப்பும் புகழ் மணக்க, தனியோன் இறைவனை நாம் தினம் தொழும் பள்ளிவாசல். தனியோன் இறைவனை நாம் தினம் தொழும் பள்ளிவாசல். கஸ்தூரி மணம் கமழும் இறைவாசல், அது திருமறையில் ஒளி வீசும் பள்ளிவாசல்.